ஹாய், ஹலோ, வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடியில் விஐபி ஏரியாவில் வீடு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு தாங்க. நல்லா அருமையான 2.75 சென்ட்டில் வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கலைஞர் அரங்கம் பிளாக் பரக்ஸ் பேக்கரிக்கு பேக் சைடில் தாங்க இருக்குது. பேக் சைடில் உள்ள தனசேகர் நகர்ல அந்த வீடு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், 2.75 சென்டில் நல்லா ஸ்பேஷஸாக ரெண்டு பெட்ரூம், டபுள் பெட்ரூமோட வீடு அமைஞ்சிருக்குங்க. இது பாருங்கள் ஹாலு, நல்ல பெரிய ஹாலுங்க. அதே மாதிரி கிச்சன் பாருங்கள், கிச்சனும் நல்லா மாடர்ன் கிச்சனுங்க. நல்ல அருமையான புது வீடுங்க. தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீடு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு, நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு புரியும். அதனால் பாதியிலே போயிட்டு மறுபடியும் கால் பண்ணி கேட்காதீங்க. அதே மாதிரி என்னன்னாலும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் என்ன டவுட் இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வந்து டபுள் பெட்ரூமோட வீடு இருக்குங்க. கிச்சனு நல்ல ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹாலுங்க. அதுமாரி கிங் சைஸ் பெட்ரூமுங்க. பாருங்கள், பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா கிங் சைஸ் பெட்ரூமு. வுட்டு ஒர்க்கு, அப்புறமேல் கபோர்டு ஒர்க்கெலாம், அந்த சீலிங் பால் சீலிங் ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வீடு அவ்வளோ பிடிக்குங்க. அந்த மாதிரி நல்லா அருமையாக குவாலிட்டியாக பொருள்கள் வந்து நல்லா தரமாக உங்களுக்கு வீடு கட்டியிருக்காங்க. பாருங்கள், பார்த்து பார்த்து, அதாவது நம்ம வீடு எப்படி கட்டி நம்ம சொந்தத்துக்கு கட்டுவோமோ அதே மாதிரி கட்டியிருக்காங்க. பாருங்கள், வுட் ஒர்க்கு சரி, பால் சீலிங் சரி, அந்த மாடலும் சரி, எல்லாமே அருமையாக இருக்குங்க. பாருங்கள், வாஷ் பேஸ் இந்த பாருங்க, நல்லா பேசஸாக கொடுத்துருக்காங்க நம்ம வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு. ஷவர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக புது டெக், அதாவது நல்ல ஒரு குவாலிட்டியான ஷவர் கொடுத்துருக்காங்க. மாடலாக பார்த்த உடனே பிடிக்குங்க, அந்த மாதிரி இருக்குது வீடு. பாருங்கள் பாருங்கள், நல்ல பெரிய பெட்ரூம் தான், கிங் சைஸ் பெட்ரூம் தாங்க. ரெண்டு கிங் சைஸ் பெட்ரூம் வந்துருங்க. கபோர்டு ஒர்க்கெலாம் பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வீடு நமக்கு பார்த்த உடனே பிடிக்குங்க. அந்த மாதிரி வீடை வந்து அருமையாக கட்டியிருக்காங்க. பொருள் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. மாடர்ன் கிச்சனு, கபோர்டு ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மாடர்னாக இருக்கும். அதுமாதிரி வெளியில் பாருங்கள், உங்களுக்கு பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. இது நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம்.
அப்படியே நம்ம வந்து இன்னொரு பெட்ரூமை பார்ப்போம். பாருங்கள், ஹால் பாருங்களேன், நல்லா அழகாக லைட் செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க வீடு. அதாங்க வீடு பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி அம்சமாக எல்லா வேலைப்பாடுகளும் நல்லா தரமாக இருக்குங்க பொருள்லாம். பாருங்களேன். வாங்க இன்னொரு பெட்ரூம் கிங் சைஸ் பெட்ரூமை பார்க்கலாம். பாருங்கள், கபோர்டு ஒர்க்கு நம்ம அப்படியே நம்ம வாங்கி குடியேற மாதிரி தாங்க எல்லாமே இருக்குது. நம்ம தூத்துக்குடியில் வீடு வாங்கணும்னாலும் சரி, பிளாட் வாங்கினாலும் சரி, தோட்டம் மொத்த ஏக்கர் நிலம் வாங்கணும்னா நம்ம ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணலாங்க. நமக்கு உண்டான உங்களுக்கு வந்து பார்ட்டி டு பார்ட்டி தான், நேரடியாக நாங்கள் விட்டுருவோம். நீங்கள் நேரடியாக பேசிக்கலாங்க. நமக்கு உண்டான 2% கமிஷன் மட்டும்தாங்க. பாருங்கள், கபோர்டு ஒர்க்கு அருமையாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொருள் நல்லா தரமாக போட்டிருக்காங்க. எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு, எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா தரமாக போட்டிருக்காங்க பொருள். பாருங்கள், சவர் வந்து நல்ல மாடல் சவர் தான். அட்டாச் பாத்ரூமோட கிங் சைஸ் பெட்ரூமுங்க. பாருங்கள், நல்லா உங்களுக்கு பெரிய பெட்ரூமு, பெரிய ஹாலு, நம்ம சோபா செட் போடுறதுக்கு பெரிய எல்இடி டிவி வைக்கிறதுக்கும் அருமையாக இருக்கும். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.